ஒரு நாள் தக்ஷன் கேட்கிறான் பிரம்மன் கிட்ட, மொத்தம் மூணு கடவுள் தானே, படைத்தல், காத்தல், அழித்தல். அழித்தல் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஒடுக்குதல் அப்படின்னு சொல்லணும். இதுல நீங்க எல்லாத்தையும் படைக்கிறீங்க, எல்லா உயிர்களையும் நீங்க தான் படைக்கிறீங்க. எல்லாத்தையும் காக்கிறது யாரு? திருமால் காக்கிறார். இதுல படைக்கிறது கொஞ்சம் கஷ்டமான வேலை, காக்குறதும் கஷ்டமான வேலை. ஆனா அழிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கே, அது அப்படி ஒண்ணும் கடினமான வேலை இல்லையே, ரொம்ப எளிதா பண்ணிட்டு போயிடலாமே. உன்னை உருவாக்குறது தான் கஷ்டம், அழிக்கிறது ரொம்ப எளிது. ஆனா அழிக்கிற கடவுளா இருக்கக்கூடிய, ஒடுக்கிற கடவுளா இருக்கக்கூடிய சிவபெருமான ஏன் எல்லாரும் பெரியவன்னு சொல்றீங்க? சுடுகாட்டுல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறார், எல்லாத்தையும் அழிக்கிறார், அவரை போய் பெரியவன் பெரியவன் சொல்றீங்க, நீங்க போய் கும்பிடு வைக்கிறீங்க. திருமால் வந்து சிவபெருமானுக்கு கும்பிடு வைக்கிறார், தேவர்கள்லாம் வந்து கும்பிடு வைக்கிறாங்க, இந்திரன் வந்து வணக்கம் வைக்கிறான், அப்படி என்ன சிவபெருமான் பெரியவர்னு இவன் சந்தேகம் கேட்கிறான் தக்ஷன். அப்ப பிரம்மன் சொல்றார், அப்பா சொல்றார், பா அவர் தான் எல்லாத்தையும் அழிக்கிறார், இந்த உலகத்தெல்லாம் ஒடுக்கிறது அழிக்கிறது எல்லாம் சிவபெருமான் தான். அதோட அவர் வேலை முடியறது இல்லை, எல்லாத்தையும் ஒடுக்கிட்டு சம்ஹாரம்லாம் பண்ணிட்டு மறுபடியும் புது உலகத்தை அவர் தான் படைப்பார். ஏன் சிவபெருமான் பெரியவர் அப்படின்னா, ஊழிக்காலம்னு ஒண்ணு வரும். ஊழிக்காலத்துல எல்லாத்தையும் அழிச்சிட்டு மறுபடியும் புது உலகத்தை அவர் தான் படைப்பார். அப்படி ஒரு உலகத்தை படைச்ச பின்னாடி அந்த உலகத்துல சின்ன சின்ன வேலைகள்லாம் இருக்குல்ல, இதை படைக்கணும் இதை படைக்கணும், அந்த பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருக்குற, அது சிவன் கொடுத்த பொறுப்பு தான், நானா பண்றது கிடையாது. அதே மாதிரி படைக்கப்பட்ட உயிர்களை காக்கிற பொறுப்பை திருமால் கிட்ட கொடுத்திருக்கிறார். இந்த திருமால் மாறுவான், பிரம்மன் மாறுவான், ஆனா சிவன் மாற மாட்டான். அவனுக்கு கீழே தான் எல்லாம், அதனாலதான்ப்பா அவன் பெரியவன் அப்படின்னு பிரம்மன் தக்ஷன் கிட்ட சொல்றான். இப்ப தக்ஷன் முடிவெடுக்கிறான், ஓ எல்லாரையும் விட சிவன் தான் பெரியவனா, அப்ப நான் போய் தவம் பண்றேன்னு பல ஆயிரம் வருடம் தவத்துல உக்காந்துட்டான். சிவபெருமான் வர்றார். அவர் தான் யார் என்ன கேட்டாலும் கொடுத்துருவாரு. தவ இருக்கிறவனுக்கு வரம் கொடுக்கறதுக்குனே இருக்கிற தெய்வம் சிவனும் முருகனும். வந்துட்டார் சிவபெருமான் வந்துட்டார். என்ன வேணும்னு கேட்கிறார். தவத்தை மெச்சினோம், உனக்கு என்ன வேணும் கேளு. இப்ப கேட்டான் பாருங்க, சிவபெருமானே உன்னை யாரெல்லாம் வணங்குறாங்களோ அவங்கெல்லாம் என்னையும் வணங்கணும்னா, உன்னை யாரெல்லாம் வணங்குறாங்களோ, எங்க அப்பால இருந்து தாத்தால இருந்து தேவாதி தேவர்கள்ல இருந்து யாரெல்லாம் உன்னை கும்பிடுறாங்களோ அவங்கெல்லாம் என்னைய கும்பிடணும். சிவபெருமான் சரின்னு சொல்லிட்டாரு. அடுத்து ஒரு வரம் கேட்டான், உன்னுடைய மனைவி parvathi தேவி எனக்கு மகளாக பிறக்கணும், அதை நீ திருமணம் பண்ணி நீ எனக்கு மருமகனா வரணும். சரின்னு வரம் கொடுத்துட்ட.
வரத்தை வாங்கிட்டானா தக்ஷன். இப்ப எல்லாரும் வணக்கம் சொல்ல சிவனை கும்பிடுற எல்லாரும் தக்ஷனையும் கும்பிடணும். அவ்வளவு ஆணவம் வந்துருச்சு. முதல்ல வந்தது பிரம்மன். கதவை திறந்துட்டு உள்ள வந்துட்டார். உள்ள வந்துட்டு மகனே வரம் கேட்டுட்டியானாரு. எதுக்கு உள்ள வந்தீங்க அப்பாயின்மெண்ட் இல்லாம? அப்பாயின்மெண்ட் இல்லாமலாம் பெரிய ஆளுங்கெல்லாம் பார்க்க வரக்கூடாது. டே நான் அப்பாடா இருக்கட்டும், நான் இப்ப அதை விட பெரிய ஆளு. வந்தது வந்துட்டீங்க உளுந்து கும்பிடுங்கன்னா. பிரம்மன் பார்த்தாரு, நானாப்பா? ஆமா உளுந்து கும்பிட்டுட்டு போங்க, உங்க கடமை. சிவன் கிட்ட உளுந்து கும்பிடுறீங்களா உளுந்து கும்பிடுங்க, இல்லன்னா ஓ அதை மறுக்க வேற செய்வீங்களா? பிரம்மன் பார்த்தான், எதுக்கு வம்பு, வரம் வாங்கிட்டு வந்திருக்கிறான், புதுசா பதவிக்கு வந்திருக்கிறான், இவனெல்லாம் பகச்சுக்க கூடாது. சரின்னு காலில் உளுந்து கும்பிட்டார் பிரம்மன். விழுந்து கும்பிட்டு வெளியில வந்தா திருமால் நிக்கிறார். யாரு? தாத்தா. இப்படி பார்த்தார், மேல இருந்து கீழே பார்த்தார். என்ன பாக்குற? இல்ல எனக்கே உளுந்து கும்பிடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, நீ கொஞ்சம் கஷ்டப்படுவியேன்னு பார்த்தேன். ஏன் எல்லாத்தையும் உளுந்து கும்பிட சொல்றான்? திருமால் வந்தார், எல்லாரும் என்னை விழுந்து கும்பிடணும், எல்லாரும் எனக்கு வணக்கம் வைக்கணும், நான் ரொம்ப பெரிய ஆள். அந்த ஆணவம் தக்ஷனுக்கு இருந்தது. அந்த ஆணவம் எங்க போய் முடிஞ்சதுன்னா, சிவபெருமானை விட நான் பெரியவன், சிவபெருமான் பக்கம் யாரும் கிடையாது, எல்லாரும் என் பக்கம்னு காமிக்கிறதுக்காக தான் அவன் அந்த யாகத்தையே நடத்தினான். அதனாலதான் அவன் அழிந்து போனான். தக்க யாகத்துல தான் தொடங்குது. அதே ஆணவத்தோடு இருந்தவன் தான் சூரபதுமன்.